எல்லாரும் இந்த கிராவிட்டி, பல்ல இருக்கக்கூடிய கிராவிட்டி, ஈர் வீக்கம், எகிறு வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வலிகிறது, ஈர்ல ரத்தம் வலிகிறது. அதே மாதிரி சுகர்னால, சுகர் கூடிச்சுனாலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த எகிரெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் போனேன்னு சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. ஆனா பாருங்க, அவங்க சுகர் நிறைய முத்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டா அந்த ஈரெல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும், பல்லுல கேப் வர ஆரம்பிக்கும். லைட்டாக தண்ணியில காட்டன் வச்சுட்டு அந்த கிராவிட்டியில வச்சாலும் சரி, இல்ல இப்பதான் லைட்டா தான் ஆரம்பிக்குதுனாக்கா ஒரு ட்ராப் அதை வைக்க ஆரம்பிச்சாலே போதும், இந்த பூச்சியை சுத்தமா காணாம போயிடும், செத்துரும். அதே மாதிரி பூச்சி பல்வலி இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அதை வச்சீங்கன்னாலும் சுத்தமா அடுத்த அஞ்சாறு நிமிஷத்துல பெயினே இருக்காது. நாக்குல இந்த மெடிசன்ஸ் இருந்துச்சுன்னா உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய குறைகள்லாம் நீங்கும். ஏன்னா வர்ம புள்ளி தூண்டப்படுற முக்கியமான இடமே நாக்கு. நாக்கு மேல உள்நாக்கு தொங்குது பாத்தீங்களா, அதுல அப்சர்வ் ஆகும். இதை யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்கள வாழ்க்கையில அதிக நாள் வாழ்ந்திருப்பாங்க. உங்களுடைய பல் பிரச்சனை காணாம போயிடும். அதே மாதிரி எகிர் எகிர் வலி காணாம போயிடும். சுகர்னால வரக்கூடிய எகிர் வீக்கம், எகிர் கரைதல், இது எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. எல்லாரும் இந்த கிராவிட்டி, பல்ல இருக்கக்கூடிய கிராவிட்டி, ஈர் வீக்கம், எகிறு வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் வலிகிறது, ஈர்ல ரத்தம் வலிகிறது. அதே மாதிரி சுகர்னால, சுகர் கூடிச்சுனாலே பார்த்தீங்கன்னாக்கா அந்த எகிரெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர் போனேன்னு சொல்லுவாங்க, நமக்கு தெரியாது. ஆனா பாருங்க, அவங்க சுகர் நிறைய முத்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டா அந்த ஈரெல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும், பல்லுல கேப் வர ஆரம்பிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஓடர்ஸ் வர ஆரம்பிக்கும். வாயில என்னதான் நீ பிரஷ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா வாயில ஸ்மெல் இருந்துகிட்டே இருக்கும். பூச்சி வைக்க ஆரம்பிச்சிட்டாலும் பார்த்தீங்கன்னா மேலே தெரியாது, ரூட் வழியாவே காலி பண்ணிட்டு இருக்கும். அதே மாதிரி இந்த பசங்க, குட்டி பசங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சாக்லேட் சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, மேலே தெரியாது. லைட்டா கிராவிட்டி வர மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்கள்ட்ட சொல்லிட்டு, இப்படி குழந்தைங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட சாக்லேட்ஸ் ஐஸ்கிரீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிராவிட்டி வர ஆரம்பிச்சிடும். ஒண்ணுமே இல்லை, சிம்பிளா நம்ம வாங்க நாட்டு மருந்து கடைக்கு போக வேண்டியதுதான். பிளாக் சால்ட்னு இருக்கும், பிளாக் சால்ட். அதே மாதிரி சித்தா ஸ்டோர்ல போய் வாங்கினீங்கன்னாக்கா படிகார பஷ்பம். அதாவது நம்ம படிகாரத்தை கட் பண்ணி நம்மளே வைக்கக்கூடாது, பஷ்பமாக்கி வச்சிருப்பாங்க. நல்லா தெளிவா கேட்டுக்கோங்க, படிகார பஷ்பம். அதை அதையும் நீங்க இந்த பிளாக் சால்ட்டை மிக்ஸ் பண்ணி டப்பால வச்சுக்கிட்டு லைட்டாக தண்ணியில காட்டன் வச்சுட்டு அந்த கிராவிட்டியில வச்சாலும் சரி, இல்ல இப்பதான் லைட்டா தான் ஆரம்பிக்குதுனாக்கா ஒரு ட்ராப் அதை வைக்க ஆரம்பிச்சாலே போதும், அந்த பூச்சியை சுத்தமா காணாம போயிடும், செத்துரும். அதே மாதிரி பூச்சி பல்வலி இருக்கிறவங்களுக்கும் பாத்தீங்கன்னா அதை வச்சீங்கன்னாலும் சுத்தமா அடுத்த அஞ்சாறு நிமிஷத்துல பெயினே இருக்காது. ஏன்னா உள்ள இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன், அந்த சீல், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய பூச்சி எல்லாம் செத்து மறந்துடும், அவ்வளவுதான். ஸோ அதனால என்ன பண்ணா அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம போய் அந்த பல்ல கூட அடைச்சிடலாம். ஸோ வேறு வரைக்கும் போகாம தடுக்கிறதுக்கு தான் இந்த கிராவிட்டி. நிறைய பேர் கேட்குறீங்க அந்த பல் பூச்சி, சொத்தை, எகிர் வீக்கம். அப்ப பாத்தீங்கன்னா சில பேருக்கு பல்ஜி மாதிரி வீங்கிரும், அது இன்ஃபெக்ஷன் போட்டு ரொம்ப கஷ்டம், சாப்பிடவே முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள். சுகர் பேஷண்ட்டுக்கு வரக்கூடிய கம், அந்த அந்த எகிர் இருக்கு பாத்தீங்களா, அது அது கரையுதல், அது மாதிரி எதுவுமே இருக்காது. இதை வச்சு நம்ம பல் விளக்கலாம். அந்த இடத்துல வந்து பசங்களை வந்து ப்ரஷ் பண்ணி விட்டுடலாம். Two minutes or one minute அப்படி வாயில இருந்தாலே போதுமான விஷயம். நாக்குல வரக்கூடிய இன்ஃபெக்ஷன், அதாவது உடல் உறுப்புகள்ல இருக்கக்கூடிய நோயை வந்து நாக்குல பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதே நாக்குல சில மெடிசன் போட்டோம்னா உடல்ல இருக்கிற நோயை தீரும். இதுதான் வந்து யாருமே தெரிஞ்சுக்காத விஷயம். எல்லாரும் கெமிக்கலை போட்டு பல்லு விளக்குறாங்க. ஆனா நாக்கு நாக்கு சம்பந்தப்பட்ட பல், பல் சம்பந்தப்பட்ட பல்ல எல்லாமே சுவிட்ச். முப்பத்தி ரெண்டு பல்லுமே உடம்போடைய ஆர்கன்ஸோட சுவிட்ச். எப்படி பாத்தீங்கன்னா வெள்ளை வெள்ளை பல்ல பல்லா இருக்கும் பாத்தீங்களா? ஒண்ணு ஒண்ணு போட போட ஒண்ணு ஒண்ணு ஆகுது இல்லையா? அதான் காலையில நம்ம பல்லு விளக்கும் போது ப்ரெஸ் பண்றதுனால எல்லா உறுப்புகளுக்கும் நம்ம ஆன் பண்ணி விட்டுறோம். ரத்தம் போகணும், கம்யூனிகேஷன் இருக்கும், இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அதனால தான் பல்லு விளக்கணும்னா பசி வைக்க ஆரம்பிக்கிறது. காரணம் அங்க இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி கரு பிளாக் சால்ட் பிளஸ் படிகார புஷ்பம், அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நல்லா பல் விளக்குறதுக்கு தேவை அப்படின்னா கடுக்காய் பவுடர், இந்த மூணையுமே மிக்ஸ் பண்ணி நீங்க வந்து விளக்கி பாருங்க. அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும் பல்லு. அந்த பான்பராக் கரைகள், சிகரெட் கரைகள், நாக்குல இருக்கக்கூடிய சுவை சுவை நாளங்கள் இருக்கக்கூடிய குறைபாடுகள் அங்கதான் இருக்கு எல்லா உறுப்புகளும். ஸோ இப்படி நீங்க பல் விளக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட திருப்திக்கு வேணா நீங்க வந்து பாத்தீங்கன்னா எனி பேஸ்ட் விளக்கிக்கோங்க. இந்த பவுடரை யூஸ் பண்ணி நீங்க விளக்கி பாருங்க. இன்னும் சரி இன்னும் எஃபெக்டிவா வேணா நாயுருவி பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், அதை கூட வாங்கி நீங்க மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கடுக்காய், நாயுருவி பவுடர், பிளாக் சால்ட்டு, அதே மாதிரி ப படிகார பஷ்பம், இது வந்து உங்களுக்கு பல்லுல பூச்சியே வராது, இருந்தாலும் வலிக்காது, அது அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு போயிடும். நாக்கு வந்து பாத்தீங்கன்னா சுவை நாளங்கள் ஏற்படுறதுனால நாக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய வியாதிகளை நாக்கு காட்டுது. நாக்குல இந்த மெடிசன்ஸ் இருந்துச்சுன்னா உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய குறைகள்லாம் நீங்கும். ஏன்னா வர்ம புள்ளி தூண்டப்படுற முக்கியமான இடமே நாக்கு. நாக்கு மேல உள்நாக்கு தொங்குது பாத்தீங்களா, அதுல அப்சர்வ் ஆகும். இதை யாரெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்கள வாழ்க்கையில அதிக நாள் வாழ்ந்திருப்பாங்க. ஆக இந்த தந்த சுத்தி அப்படின்னு அந்த காலத்துல சொன்னாங்க. தந்த சுத்தி அப்படிங்கிறது தந்தம்னா பல்லு, ஓகேங்களா? தந்த சுத்தியை இந்த மாதிரி மெடிசன்ல நம்ம பல் விளக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு திருப்திக்காக வேணா எந்த பல்லுல பேஸ்ட் வேணா விளக்கிக்கோங்க. அதாவது பழக்கப்பட்டால் இதுல பழக்கப்பட்டுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. குழந்தைங்களுக்கும் பயன்படுத்துங்க. அவங்களோட கிராவிட்டி ரொம்ப கஷ்டம், விரும்பினதை சாப்பிட முடியாது. வாயில அது போறதுனால வயிற்றுல கூடிய புண்ணு ஆறும். ஏன்னா உள்ள போகும் இல்லையா, உள்ள போறதுனால தப்பே கிடையாது. பல் விளக்குங்க, நல்லா ஒரு நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய பல் பிரச்சனை காணாம போயிடும். அதே மாதிரி எகிர் எகிர் வலி காணாம போயிடும். சுகர்னால வரக்கூடிய எகிர் வீக்கம், எகிர் கரைதல், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆக ஆடுற பல்லு கூட பாத்தீங்கன்னாக்கா அப்படியே ஸ்ட்ராங் ஆயிட்டு வந்துடும். அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடியதுதான் இந்த பவுடர். ஆக எந்த காரணத்தினாலேயோ நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வரும். ஆக நம்ம முன்னோர்கள் பார்த்து பார்த்து செய்த இந்த பற்பொடி, அதே மாதிரி பல்வலி எதை வேணா வச்சு பாருங்க. பல்லு ஓட்டையா இருக்கா, லைட்டா காட்டன்ல இந்த கலவையை கலந்து அப்படியே உள்ள வச்சு அமுக்கிட்டு ஒரு டெய்லி ஒரு ரெண்டு மூணு நாள் வைங்க, உங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த பல் சொத்தைகள் பூச்சிகள் எல்லாமே காணாம போகும். இது நம்ம வந்து கை கண்ட உண்மை. அதே மாதிரி இன்னும் இதெல்லாம் தாண்டி பல விஷயங்கள் நம்மளுடைய வாய் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. இஎன்டி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா உறுப்புகளையும் கனெக்ட் பண்ண ஒரு உறுப்பு தான் இஎன்டி. இஎன்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சரியா அதுல வந்து பல் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆக நம்மால் நம் முன்னோர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட விஷயங்களை நாம மிஸ் பண்ண வேண்டாம். குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்போம். ஈஸியான செலவுல நம்மளே மிக்ஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பல்பொடி. அதே மாதிரி பல்லுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் நம்ம கொடுக்குறோம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.